எல்லா அரசு வேலையிலும் ஒரு விஓ பாருங்க, ஒரு விஓ இந்த வழக்குல உட்கார்ந்து தான் படிக்கிறான், இல்லாத வீட்டுல இருந்து படிச்சு முடிச்சு ரெண்டு மூணு வருஷம் தேர்வு எழுதுறான், நல்ல தேர்வு செலக்ட் ஆயிட்டான். ஆறாயிரம் காலி பணியிடங்கள், அறுபதாயிரம் பேர் தேர்வாயிருக்கான். எது படிச்சவனோட எண்ணிக்கை அவ்வளவு இருக்குது? ஆறாயிரம் காலி பணியிடங்களுக்கு அறுபதாயிரம் பேர் தேர்வாயிருக்கான். நேர்காணல் வைக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? ஆறு லட்ச ரூபாய் யாரு கொடுத்தாலும் அவனுக்கு தான் வேலை. ஆறு லட்ச ரூபாய் எப்படி கிடைக்கும்? வட்டிக்கு தான் வாங்கணும். ஆறு லட்ச ரூபாய் வட்டிக்கு வாங்கிறதுக்கு மாசம் எவ்வளவு கட்டணும்? ஒரு வட்டி போட்டாலும் என்ன ஆச்சு? ஆறாயிரம் ரூபாய் கட்டணும். இவன் கொடுக்குற சம்பளத்தை வச்சு எப்படி கட்டுறது? அப்பதான் பிறப்பு சான்றிதழ் ஐநூறு ரூபாய் கொடு, இறப்பு சான்றிதழ் ஆயிரம் ரூபாய் கொடு, பட்டா மாத்திரம் ரெண்டாயிரம் கொடு. விளையாட்டுக்கு சொல்லல, எங்க ஊர் பக்கம் ரொம்ப வெள்ளந்தியான ஆளு. நான் ஒரு பட்டா பேர் மாத்திரக்கா போயிட்டேன். அவர் இன்னும் யாரும் தெரியாம ஐ ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போங்கன்ட்டாரு. நான் தலையாரி வந்து அமைதியா என்ன பாத்துக்கிட்டே இருக்கான். நான் சரி நானே பேசுறேன் விஓ அப்படின்னா, சார் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு. எதுக்கு சார் ஆயிரம் ரூபாய் கையெழுத்துக்கு அப்படின்னா, ஆமா எங்க வீட்டுல பிறந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போகணும். அவருக்கு பதில் சொல்ல தெரியாம நம்ம சாமி ஐயோ யார் யாரு உன் வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் நான் கொடுக்க முடியுமான்னு அவர் சொல்றாரு. உம் நான் பன்னெண்டாயிரம் வட்டி கட்டிட்டு இருக்கேன் சார், நான் என்ன சார் பண்றது? இந்த மலையை கொள்றேன் மண் அடிக்க அவன்கிட்ட கூட வாங்கியா சாதாரண பாட்டி மட்டும் வாங்கிட்டு என்ன பண்ண. அப்பதான் அவர் சொல்றாரு, என்ன நான் இப்ப நாலு வருஷம் படிச்சோம்னா கஷ்டப்பட்ட குடும்பனே, அப்படி இருந்துமே என்னால வந்து அவ்வளவு இது பண்ணியுமே என்னால வந்து இது பண்ண முடியல, அப்ப முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவரு அவரு அவர் அவரோட கஷ்டத்தை சொல்றாரு. அப்ப ஒவ்வொரு அரசு வேலைக்கு போறதுக்கு முன்னாடியும் அவ்வளவு சிரமங்களை தாண்டி வரவன் நேர்மையா இருப்பானா? இந்த அன்னைக்கு வரும்போது ஒரு வீடியோ பார்த்தேன். எங்க திருவள்ளூர் மாவட்டம் விஏஓ ஆபீஸ்க்குள்ள சரக்கு அடிச்சுட்டு மட்டை ஆயிட்டாரு. அவன் போய் உசுப்பி உசுப்பி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். உம் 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 அப்படிங்கிறார். சரி விஏஓ சரக்காயிட்டான்னு பார்த்தா இன்னொரு வீடு அங்க குடி போதைக்குன்னு ஒரு குரூப் தொடங்கியிருக்காங்க. இப்பதான் ஆகும்னா வாட்ஸ்அப் குரூப் திறந்து நம்ம உயிரை வாங்குறாங்க. அதுல ஒரு வீடியோ போடுறாங்க. பதினொன்னாம் படிக்கிற குழந்தை, பொம்பளை பிள்ளை, பதினொன்னாம் படிக்கிற பொண்ணு கோயம்புத்தூர்ல பெண் பிள்ளைங்க நடு ரோட்ல விழுந்து கிடக்க சாராயம் குடிச்சிட்டு காலையில பதினோரு மணிக்கு. ஆம்பளை பையன் குடிச்சது போய் பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சகஜமாயிருச்சு. நானே குடிக்க மாட்டேன்னு சொன்ன எவனா நம்ப நினைக்கிறீங்க? எங்க மாமாவே கேட்காரு, பீர் கூட அடிக்க மாட்டான், என்ன பீர் எப்ப சோறாக்குனாங்க? அது பீர் கூட நம்பிக்கை. ஆள எங்க கூட்டம் கூட்டம் போறோம், ஊர்லாம் சுத்துறோம், இவன் குடிக்காங்களா இருப்பேன். நம்ம இருக்கலாம், இளவட்டம் குடிக்க மாட்டாங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. இந்த ஒரு படத்துல கல்வி, நீ சிரிப்பு அடிக்க மாட்டா, அடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், அப்புறம் அதை எதுவுமே பண்ண மாட்டேன், நீ எல்லாருக்கும் உயிரோட செத்து போல அப்படிமா. அந்த மாதிரி ஆகி போச்சுங்க நிலைமை. நல்லவனா இருக்கிறது கஷ்டமா இருக்குது, நேர்மையா இருக்கிறது கஷ்டமா இருக்குது, எந்த சிக்கலும் இல்லாம இருக்கிறதும் கஷ்டமா இருக்குது. ஏன்னா சுத்தி எல்லாமே அபாயம், எல்லாமே ஊழல், லஞ்சம், எல்லாமே கேடுக்குள்ள போய் ஒருத்தர் நேர்மையா இருப்பவங்களே சங்கடமா இருக்கு. அவன் நம்ப மாட்டான். கேட்காங்க, நாம் தமிழர் நீங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாத்தையும் ஒழிச்சிருவீங்களா? ஒழிச்சிருவீங்க, நம்புங்க. சும்மா இருங்க, எல்லாம் ஜெயிக்கிறவங்க சொல்லுவீங்க, மேல போனா அப்படித்தானே இருக்கும்.
பள்ளி குழந்தைக்கு சாராயம் விற்கிறவன நாங்க அவங்களை கெட்டு போயிட்டோமா? ஒரு யூனிஃபார்ம் கூட போய் நிக்கிறாங்க. ஒரு கடை மேல தர மாட்டேன்னு சொல்றான். தம்பி நீ பதினெட்டு வயசு ஆகுது தம்பி, நான் விற்க கூடாது தம்பி. ஆனா எல்லா கடையிலும் இப்படிதான் வாங்க, என்ன நீங்க இல்லைன்னா வேற கடையே இல்லையா, நான் வேற கடையில வாங்கிட்டு வரேன் போயான்ட்டு போயிடுறான். ஒரு நியாயமா வேலை செய்ய நடத்த கூட முடியாது. இதுதான் எல்லா இடத்துலயும். ஒரு காவல் அதிகாரிக்கு தான் சிக்கல. போலீஸை பார்த்து எல்லாரும் பயப்படுறோம்ல, போலீஸை திட்டா ஆள் இருக்கோமா மனசுக்குள்ள? எல்லா அதிகாரியும் போலீஸ் எவ்வளவு திட்டுறோம். போலீஸோட கஷ்டம் தெரியுமா? நினைச்சு போய் பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி பாக்குற ஒரே அரசு அதிகாரி காவல்துறை மட்டும்தான். விடுமுறையே கிடையாது. ஆனா விடுமுறை உண்டு, கொடுக்க மாட்டான். எங்க ஆள் வந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டாங்க, வார வாரத்துக்கு ஒரு நாள் விடுமுறை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பளத்தோட கொடுப்பாங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தோம் கையெழுத்து மட்டும் போட்டு போயிடணும். மாசத்துக்கு ரெண்டு நாள் கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க. சம்பளத்தை எடுத்தா சம்பளத்தை பிடிச்சுக்கிறோம். அவன் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எதுவும் கண்டுக்க மாட்டான். நீ உங்களுக்கு தீபாவளி, உங்களுக்கு பொங்கல், உங்களுக்கு கிறிஸ்துமஸ், உங்களுக்கு முகமது ஏதாவது திருவிழா, நீங்க வீட்டுல ஜாலியா இருப்பீங்க. அவங்க ரோட்ல நிப்பாங்க. எதுக்கு? நீ பட்டாசு அடிச்சு ஏதாவது சிக்கல் ஆகி போச்சுன்னா அவன் தான் வந்து நிக்கணும். நீ போற வழியில குடிச்சுட்டு நான் குத்திக்கிட்டு அவன் தான் ரோட்டு செத்த போட. பக்கத்து வீட்டு போனதுக்கு பக்கத்துல போய் நிப்போமா? தொட்டு அரை மணி நேரம் அழுவோமா? அவன் தான் நடு ராத்திரில தனியா கடந்து ஒரு படம் வண்டி ரயில்வே ட்ரெயின் போகும்போது தொடர் வண்டியில அடிபட்டு செத்து போச்சுன்னு வச்சுங்க, நம்மளால வடி வந்து நிப்பான் பாருங்க ஒரு நாள் நைட்டு. அது மாதிரி தனியா நிக்கணும். நல்லது கெட்டது எதுக்கும் குடும்பத்தோட பொண்டாட்டி உள்ளோட போய் நிக்க முடியாது. நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு மன உளைச்சல் பாருங்களேன். அங்க போய் நின்னு டிஎஸ்பி பார்த்தா இன்ஸ்பெக்டர் கேவலமா திட்டுவாரு, இன்ஸ்பெக்டர் எஸ்ஏ திட்டுவாரு மரியாதை இல்லாம, எஸ்ஏ கான்ஸ்டபிள் திட்டுவாரு, கான்ஸ்டபிள் யாரு திட்டுவாரு, ஒன்னே என்ன என்ன திட்டுவாரு. நம்ம போனோம்னு என்ன நீங்க மரியாதை இல்லாம பேசுற, அவங்க வாங்கினதை திருப்பி கொடுக்குறியா? இந்த பள்ளிக்கூடத்துல ராகிங் பண்ணுவோம்ல காலேஜ்ல, நமக்கு மூத்த ராகி நமக்கு தோணும், நம்ம எல்லாம் இப்படி பண்ணிட கூடாதா, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, இப்படியே உக்கி விட வச்சாங்களே, என்ன அப்படித்தான் இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு நடந்து நம்ம திருப்பியே கொடுக்கூடாதுன்னு. ஆனா சீனியர் ஆனா இல்ல, நாங்க பட்டதை நீங்க படுங்கடா, என் பட்ட இன்பம் ஐயம் இருக்க அப்படின்னு அதே வேலையை பின்னாடி செய்யறது. அது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் மன நல்ல அரசு அதிகாரி வேலை செய்ய முடியாது, நல்ல வேலை செய்ய முடியாது, ஆனா வேலை செய்ய முடியாது. ஒரு விஓ காசு வாங்க மறுக்கிறாரு, ஆரை வாங்க வச்சிருவாரு. ஆரை மறுக்கிறாரு, தாசர் வாங்க வச்சிருவாரு, தாசர் மறுக்கிற தூக்கி அடிச்சிருவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. இங்க மணல் கொள்ளை அடிக்கிறோம், தாசர் கையெழுத்து போகணும்னு வச்சுங்க, கலெக்டர் கரெக்டா வாங்கியிருப்பாரு கட்டிங்க, அவர் போட்டு ஒண்ணு தூக்கி விட்டுருவாரு, முடிஞ்சு. எல்லா இடத்துலயும் லஞ்சம். நீதிமன்றம் வரைக்கும் இப்ப கொஞ்சம் நீதி இருக்குது, அந்த நம்பிக்கையில ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த வரைக்கும் நிக்குது. அவன் எங்க எங்க கொடுக்க முடியுமோ அந்த அரசு வழக்கறிஞர் வரைக்கும் ஜிபி பிபின்னு இருக்காங்களே, அந்த வரைக்கும் காசு கொடுத்துறாங்க, எல்லாம் முடிஞ்சு போயிருது. அப்ப லஞ்ச லாபமும் இல்லாத ஒரு நேர்மையான ஆட்சி அமைக்க வேண்டியிருக்குல்ல, அதுக்குதான் நாம் தமிழர்னு ஒரு கட்சி அமைப்பை இந்த இடத்துல கொண்டு வந்து போராட வேண்டும். இது எல்லாத்துக்கும் இடையூறு தான் எங்களுக்கு இந்த சாதியும் மதமும் எங்களுக்கு சிக்கலா இருக்குது. அதனாலதான் வேண்டாம் சாதி. ஆமாங்க இருக்குதுங்க, நான் ஒரு சாதிக்காரன் தான். என் லெட்டர் என்னோட பிறப்பு சான்றிதழே போட்டு வச்சிருக்கான், என்னோட பள்ளிக்கூடத்துல என் வீட்டுலயே இருக்கட்டும். செருப்பு இருக்குல்ல, என் காலில் போட்ட செருப்பு எங்க இருக்கும்? கடையில இருக்குன்னு சொல்லக்கூடாது, அறிவாளி மாதிரி. செருப்பு எங்க இருக்கும்? வீட்டுக்கு வாசல்ல தான் இருக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செருப்பு, கண்ணாடி ரூம்ல இருந்து எடுத்து வந்தது அப்படின்னு சாப்பிடுற ரூம்ல கொண்டு வர முடியுமா? கிச்சன்ல கொண்டு போய் குழம்பு சட்டி பக்கத்துல வச்சிருவோமா? ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல, நீங்க எவ்வளவு பணக்காரனா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஷூ வாங்கினாலும் வீட்டுக்கு வெளியே தான் செருப்புக்கு மரியாதை. அது மாதிரி தாங்க சாதி மதமும். அங்க எங்க நிக்கணுமோ அங்கே சாமி கோயிலோட நிப்பாட்டிக்கணும், சா-, சாதி தெருவோட நிப்பாட்டிக்கணும், வீட்டோட வச்சுக்கணும். ரோட்ல இறங்கிட்டா சக மனுஷன் தான். நான் சொல்றேன், மொழிக்கு வராத முக்கியத்துவம், தமிழன்ங்கிற மொழிக்கு வராத முக்கியத்துவம் சாமிக்கு சாதிக்கு ஏன் வருது? என் சாதிக்காரன் இப்படி ஆகிப்பட்டான்னு கோவப்படுற நீங்க என்னைக்கு என் மொழிக்காரனுக்கு இப்படி ஆச்சுன்னு கோவப்படுற? எல்லா இடத்துலயும் நமக்கு பிரச்சனை இருக்குது. நம்மளோட அதிகாரம் முழுக்க அத்து போயிடுச்சு. ஏங்க நான் விளையாட்டுன்னு சொல்லல, பைத்தியக்காரனா வளரல, ஏதோ கோவம் வந்து பேசல. இந்தியால எல்லா மொழி பேசுற மக்கள் இருக்காங்க. இந்தியா வேற்றுமை ஒற்றுமை என்கிற நாடு. நானும் பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கேன். எல்லா மொழி பேசுறோம், ஒவ்வொரு மொழிக்கும் தனித்தனி கலாச்சாரம், கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாம் இருக்குது, எல்லா இசை எல்லாமே இருக்குது. ஆந்திரா இருக்கு பாருங்க, பக்கத்துல ஆந்திரா, அங்க தெலுங்கை தாய்மொழியா கொண்டு வந்தா முதலமைச்சர். இதே கேரளா மலையாளத்தை தாய்மொழியா கொண்டு வந்தா முதலமைச்சர். இப்ப ஆந்திரா ரெண்டா போயிருக்கு, தெலுங்கானா ஆந்திர பிரதேசம். நல்லா புரிஞ்சுக்கங்க, சென்னை தமிழ், நெல்லை தமிழ், கொங்கு தமிழ், மதுரை தமிழ், தமிழ் பிரிவு வருங்க. என்னடா சென்னை பாஷை மாதிரியே பேசிட்டு இருக்க, சென்னையில இருந்து வந்து அப்படின்னு கேட்கறான்ல, உங்க பாஷை நல்லா இருக்குது, நீங்க திருநெல்வேலிக்காரங்களா அப்படின்னு சென்னையில போய் கேட்பாங்க நம்மள. அந்த மாதிரி தமிழ் எப்படி ஒரு ஒரு ஊருக்கு மாறுபடும், அது மாதிரி ஆந்திர பிரதேசத்துல ஒரு தெலுங்கு பேசுறா, தெலுங்கானால ஒரு தெலுங்கு பேசுறா, ரெண்டும் தெலுங்கு தான். ஆனா இது ரெண்டா பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஆந்திராவில பிறந்தவன் தெலுங்கானால முதலமைச்சர் ஆக முடியாது, தெலுங்கானால பிறந்தவன் ஆந்திராவில முதலமைச்சர் ஆக முடியாது. கர்நாடகம் எவன் கன்னட மொழியை பேசுறான் அவன் தான் முதலமைச்சர். ஒரிசா, இங்க இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், எல்லா பீகார், எல்லா மாநிலத்திலும் எவர் எவர் எந்த தாய்மொழி பேசுறானோ அவன் தான் முதலமைச்சர். தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஐம்பது வருஷமா தமிழை தாய்மொழியா பேசுற முதலமைச்சர் ஆக முடியாது. இங்க தெலுங்கு முதலமைச்சர், கன்னட முதலமைச்சர், மலையாளி முதலமைச்சர். நான் எனக்கு எனக்கு எங்க வீட்டுல படிக்கும்போது சொல்லி கொடுத்தாங்கல்ல, நான் ஒழுங்கா படிக்கிறேன். என் பக்கத்து வீட்டுக்கார பையன் படிக்கும்போது எங்க அம்மா சொன்னாங்க, என்ன உனக்கு போட்ட சோறதாண்ட அங்கேயும் போடுறாங்க, உனக்கு வாங்கி கொடுத்த சட்டம் தானே அங்கேயும் கொடுக்குறாங்க, அந்த பையன் மட்டும் ஒழுங்கா படிக்கணும், நீ என்ன படிக்க மாட்டேன். எங்க அம்மா திட்டுச்சுல. நீங்க வாத்தியார் இருந்துட்டுனால ரெண்டு பேரும் ஒரே வகுப்புல வாடா இருக்கீங்க, ஒழுங்கா தானே வரீங்க, உன்ன மாதிரி தானே அவனு வரான், உன்னை விட கஷ்டப்பட்டு வீட்டுல இருந்து வர்றான், அவன் படிக்கிறான், உனக்கு என்ன அறிவு பேசுன்னு கேட்டான்ல. பக்கத்துல கொண்டு பாரு, பக்கத்துல கொண்டு பாருன்னு சொல்லி சொல்லி கத்து கொடுத்தான்ல. நான் பக்கத்து மாநிலத்தை பாக்குறேன், அங்க சரியா இருக்கிறான். அவனுக்கு அவன் அப்பந்தான் அப்பங்க. எனக்கு ஆயிரம் சித்தப்பா இருக்கலாம், ஆயிரம் சித்தப்பா இருக்கலாம், லட்சம் பெரியப்பா இருக்கலாம், ஒரே ஒரு அப்பன் தான் இருக்கணும். இல்ல எனக்கு நாலு அப்பன்னு சொல்லுங்க, சொல்ல முடியுமா? நாலு அப்பன்னு சொல்ல முடியுமா? நான் விளையாட்டு கேட்கல, சீரியஸா கேட்கிறேன். என் தாய்மொழி தமிழ். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நான் தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்த, தமிழை தாய்மொழியா கொண்ட தமிழன். ஏன் சொன்னா ஒரு அப்பனுக்கும் ஒரு அம்மாவுக்கும் பிறந்தவன். இந்த திராவிடம் திராவிடம் திமுக அதிமுக தேமுதிக எல்லாம் பேசுறாங்கல்ல, என்ன கணக்குன்னு யோசிச்சு பாருங்க. திராவிடம்னா யாரு?
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு இது செத்து போச்சு. இந்த நாலு மொழி தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்த நாளை இது தாய்மொழியா கொண்டவன் திராவிடங்கிறான். அப்பதான் நான் கேட்டேன், நாலு அப்பனுக்கு பிறந்தவன் யாரா இங்க இருக்க முடியும்? ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் இருக்க முடியும். திமுக இருக்கவனுக்கு நாலு அப்பன்னு சொல்லிடுவாங்களா? இல்ல அதிமுக நாலு அப்பன் வந்துருமா? கேட்கல. ஒருத்தனுக்கு ஒரு அப்பன் ஒரு தாய்மொழி தானே இருக்க முடியும். அது எப்படி நாலு தாய்மொழி ஒருத்தனுக்கு வரும்? அப்ப என்ன அர்த்தம்? இப்படி நாலு பேரும் சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னாதான் தெலுங்கு இங்க முதலமைச்சர் ஆக முடியும், கன்னடம் இங்க முதலமைச்சர் ஆக முடியும், மலையாளி இங்க முதலமைச்சர் ஆக முடியும். இது எப்படி தெரியுமா? எல்லாருக்கும் ஒரு லட்டு கொடுத்துருவாங்களாம், ஆளுக்கு ஒரு லட்டு அவங்க ஹவுஸ் ஹவுஸ் தின்றுவாங்களாம். நான் இப்படியே வச்சுக்கிட்டு இருப்பேன்னா அவங்க வாயை வச்சு இங்கேயும் தின்னாங்களாம், நான் பாத்துக்கிட்டே இருப்பேனா. அப்ப என்னவா இருக்கணும் தெரியுமா? ஒண்ணு என் வாய் செயல்படாம இருக்கணும், இல்ல என் கை ஊனமா இருக்கணும். நானு இந்த கையை எடுத்து இப்படி திங்க முடியாம இருந்தா தான் நான் இப்படி வச்சுக்கிட்டே இருப்பேன். அவன் பண்றதை தின்னுட்டு என் பண்றதையும் புரிஞ்சுக்கிட்டே நான் வேடிக்கை பார்க்க முடியும். நான் ஊனமான பிள்ளை எல்லாம் கிடையாது, எனக்கு வாய் கை நல்லா இருக்கு, என் லட்டு என்னால திங்க முடியும். அப்படி இருக்கிற நான் யோசிக்கிறேன், என் நாட்டை என்னால ஆள முடியும். எங்க அப்பா அந்த நினைவு இல்லாம விட்டுட்டாரு. எங்க அம்மா என்ன, இங்க தமிழன் வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது பரந்த மனசுக்காரன். அப்படியே வாங்க வாங்க வீட்டுக்கு வெளியில திண்ணை கட்டி வச்சா கட்டி வச்சாங்க. இப்ப இப்ப திண்ணல ஒண்ணும் இல்ல, வீட்டு வாசப்படியே வேற தான் இருக்கு, அது வேற விஷயம். முன்னாடி திண்ணை கட்டி வச்சான், இந்த போட்டு நல்வரவுன்னு வச்சிருக்காங்களே. இப்ப என்ன பொடி சொன்னது? இது கோலப்பொடியில போட்டிருக்காங்க. முன்னாடி கோலப்பொடி எல்லாம் கிடையாது, அரிசி பொடியில கோலம் போட்டான் தமிழன். எதுக்கு? போடுற கோலத்தை விட வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய சிறு சிறு உயிர் குருவி எறும்புலாம் இருக்கு பாருங்க, அது சாப்பிட்டு போட்டு சொல்லி அரிசி மாவுல கோலம் போட்ட தமிழ. கல் தோண்டி மண் தோண்ட காலத்தை வாளோடு ஒரு மூத்த குடி. சும்மா கட்டு கவிதை கிடையாது. கல்லு மண்ணும் இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் பிறந்து தமிழ் பேசுவதற்கு முன்னாடியே இயற்கையெல்லாம் இருக்குது. அந்த இயற்கையில் பேசணும் மொழி தமிழ். போய் மலைநாட்டுல போய் பாருங்க, மேற்கு போய் மேற்கு தொடர்ச்சி மலையோட ஓரத்துல இங்க வத்ராபுரத்து லான்சாரத்துக்கு மேல போய் பாருங்க, தண்ணி மேல இருந்து விழும். எப்படி விழும்? சலசல சலசல சலசலன்னு விழுது. அது ரெட்டை கிழவியா வருது தமிழ்ல. காகம் இருக்குல்ல, காகம் என்ன கூப்பிடுது? கா காணி ஏங்க, அது ஒரு தமிழ் எழுத்துல வருது. இந்த மாதிரி பல உயிரினங்கள், அதாவது மனிதனை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ் மொழி இருந்திருக்குது. வேற எந்த மொழிக்கும் அப்படி ஒரு பெருமையே கிடையாது. அதனால வீட்டுக்கு வெளியில திரும்ப ஏன் கட்டினா முன்னாடி மின்சாரம் கிடையாது. ஊர் வெளியே அந்த இங்க இருந்து பக்கத்து ஊருக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, இங்க நம்ம ஊருக்கு இருந்து பாட்டக்குளம் போனோம், அங்க இருந்து வந்து நம்ம இங்கிட்ட ஒரு ஊர் இருக்கு, என்ன குடி? ஆஹ் தச்சா தச்ச தச்சக்குடி எல்லாம் அது குடியாவா? சரி விடுங்க, நம்ம குடியே இப்படி இருக்கு. அந்த தச்சக்குடியில இருந்து இப்படி நடந்து வருவோம்னு வச்சுக்கோங்க, நாச்சியார்புரத்துல ராத்திரி ஆகி போச்சு, போக முடியாது. மாட்டு வண்டியை ஓரம் கட்டிட்டு என்ன ஏதாவது சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னா அவங்க வீட்டுல சாப்பாடு கொடுத்துட்டு வெளியே படுத்துக்குங்க அப்படின்னு திண்ணை கட்டி படுக்க வச்சாங்க. திண்ணை கட்டின கலாச்சாரம் உள்ள வீடு ஒரே வீடு தமிழ வீடு மட்டும்தான் உலகத்திலேயே.